Salem best property நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Today திருவாக்கவுண்டனூர் பைபாஸ் S R K school பக்கத்தில் ஒரு ப்ரீமியமான வீட்டு மனை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஃபுல்லி ரெசிடென்சியல் ஏரியாவில் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. ப்ராப்பர்ட்டியுடைய டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி ப்ரைம் லொக்கேஷன் ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்ந்து பார்க்க உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனல் நேயர்கள் வந்து ஜங்ஷன் ஏவிஆர் ரவுண்டானா மூணு ரோட் பேஸ் பண்ணி ஒரு ப்ரீமியமான வீட்டுமனை வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான ஒரு சரியான வீட்டுமனை தான் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் இதுதான். டோட்டலாக இந்த இடத்துல சேல்ஸ்க்கு வந்திருக்க ஃப்ளாட்டுடைய மொத்த பரப்பளவு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. நீள அகலன்னு பார்த்தா முப்பதுக்கு அறுபதுங்கிற அளவில் வந்திருக்கு. தெற்கு மேற்கு கார்னர் வீட்டு மனையாகவே வந்திருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த இடம் தான். தெற்கு பக்கம் முப்பது அடியிலையும் மேற்கு பக்கம் அறுபது அடியிலும் கொண்ட ஒரு வீட்டுமனை. மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் தெற்கு மேற்கு திசைங்கிறதுனால இந்த ரெண்டு திசையும் எனக்கு செட் ஆகாது அப்படின்னா நீங்கள் அழகாக வடக்கு வச்சு கூட கட்டிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு மேற்கு பக்கம் அறுபது அடி இருக்கிறதுனால செப்பரேட் கார் பார்க்கிங் வச்சு வாஸ்து முறைப்படி வடக்கு திசையில் வச்சு போர்ட்டிக்கை வந்து வடக்கு திசையில் வச்சு சூப்பராக கட்டிக்க முடியும். இந்த இடத்துல அடிப்படை வசதி, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, ரோடு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, E B line, street light, C C T V camera எல்லாமே ஒரு சூப்பராக அமையப்பெற்ற ஒரு லேண்ட் இது. குறிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டிடிசிபி அங்கீகாரம் பெற்றது, அரசு அங்கீகாரத்தோடவே வந்திருக்கு. இந்த மாதிரி இடத்துல கட்டின வீடெல்லாம் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த இடத்துல லேண்ட் காஸ்ட்டே அதிகமாக இருக்கும்போது கட்டின வீடெல்லாம் கட்டி யாரும் சேல் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி லேண்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பட்ஜெட் தகுந்த மாதிரி உங்களோட ட்ரீம் ஹோமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்க முடியும். சேலம் சிட்டியில் ஹார்ட் ஆஃப் the பிளேஸ்ன்னு கூட இந்த இடத்த சொல்ல முடியும். ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் ஜங்ஷன், ரெண்டு கிலோமீட்டர் நியூ பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே அமைப்பெற்ற ஒரு சூப்பரான லேண்டு. திருவாக்கவுண்டனூர் பைபாஸ் டச் பண்ணாமல் எந்த ஒரு டிஸ்ட்ரிக்கும் போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மெயினான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி தேவை இருக்கிறவங்க சேனலோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு இமிடியேட்டாக விசிட் பண்ணுங்கள். விலை மற்ற எல்லாமே ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வணக்கம்.